வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். அருள்மிகு சௌந்தரிய நாயகி பீபிலிகாதீஸ்வரர் திருக்கோவில், திருவாரூர். திருவாரூர் ஆலந்தூர் அருள்மிகு சௌந்தரிய நாயகி அம்பிகா சமேத ஸ்ரீ பீபிலிகாதீஸ்வரர் சுவாமி திருக்கோவில். சோழர் கால மன்னன் ஆதித்யனால் கட்டப்பட்டதாக தெரிகிறது. ஆலந்தூர் எறும்பீஸ்வரர் கோயில் சோழர் காலத்து 49 கல்வெட்டுகள் கொண்டுள்ளது. இந்த திருக்கோயில் திருவாரூர் மாவட்டத்தில் குடவாசல் வட்டத்திற்கு உட்பட்ட ஆலந்தூர் என்ற ஊரில் அமைந்துள்ளது. சோழ மன்னன் ஆதித்யனால் கட்டப்பட்டதாக கூறப்படுகிறது. ஆதித்யன் திருப்புறம்பியத்தில் நடந்த போரில் வெற்றி பெற்று அதன் நினைவாக காவேரி ஆற்றங்கரையில் பல கோவில்களை கட்டினான். எறும்பீஸ்வரர் கோயில் ஒரு சிறு குன்றின் மீது அமைந்துள்ளது. இது இந்திரன் மற்றும் தேவர்கள் எறும்பு வடிவில் வழிபட்ட தலமாக கூறப்படுகிறது. கர தூஷர் என்ற இரு அரக்கர்களின் மமதையை அடக்க வேண்டுமானால் தேவர்கள் பீபலீகம் என்று சொல்லக்கூடிய எறும்பு வடிவில் வந்து தன்னை பூஜை செய்தால் அசுரர்களை அழித்து அவர்களின் துயர் நீங்குவதாக கூறினார். அதன்படி அவர்கள் எறும்பு வடிவத்தில் பூலோகம் வந்து இத்தலத்து இறைவனை பூஜை செய்தனர். அதனாலேயே இறைவனுக்கு எறும்பீஸ்வரர் எனும் திருநாமம் உருவாயிற்று.
விநாயகர், சுப்பிரமணியர், நவகிரகங்கள், சூரியன், சந்திரன், பைரவர் போன்ற தெய்வங்கள் இக்கோவிலில் உள்ளன. இழந்த பதவி மீண்டும் பெற, செல்வம் கிடைக்க, குழந்தை பாக்கியம், திருமணத்தடை போன்ற வேண்டுதல்கள் வழிபட வேண்டிய திருத்தலமாகும். சிவன் நினைத்தால் மட்டுமே இத்தலத்தில் நாம் கால் பதிக்க முடியும். சிவராத்திரி, பௌர்ணமி, திருவாதிரை போன்ற திருவிழாக்கள் இக்கோவில்களில் நடைபெறுகின்றன. கந்தசஷ்டி, விசாகம், ஆனி திருமஞ்சனம் ஆகியவை இத்தலத்தில் விசேஷம். இத்தலத்தில் இறைவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். கடன் தொல்லைகள் நீங்கும், செல்வம் பெருகும், பிரிந்திருந்த தம்பதியர் மீண்டும் சேர்கின்றனர். இத்தலத்து மூலவரை வணங்குவோருக்கு துயரம் நீங்கி மன அமைதி கிடைக்கும். மேலும் திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம் ஆகியவற்றிற்காகவும் இத்தலத்தில் பிரார்த்தனை செய்கின்றனர். வேலைவாய்ப்பு, தொழில் விருத்தி, உத்தியோக உயர்வு ஆகியவற்றிற்காகவும் இங்கு பிரார்த்தனை செய்யப்படுகின்றன.
வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். கோயிலுக்கு வர முடியாதவங்க இதன் மூலமாக இந்த அற்புத திருத்தலம் பார்க்கட்டும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.